ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த பாலத்து வழியாக போய் அந்த வீடெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் ஏறி திருப்பி டவுன் இறங்கணும். அப்படியே லைட்டாக மழை வர மாதிரி இருக்குது. ஆமாம், பூரா டவுன் தான். ஆமாம், பாருங்க, மக்கள்லாம் அங்கே போயிட்டு இருக்கிறாங்க பசங்க பாருங்க. இறங்கிட்டே இருக்கும். அம்மா, ஏறுறதும் கஷ்டம், இறங்குறதும் கஷ்டம். அம்மாடி, இந்த ஸ்டிக் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. ஒவ்வொருத்தர் ரெண்டு ஸ்டிக் வச்சுருப்பாங்க. அந்த அருவி தான் அங்கே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கீழே பாலத்து மேலே கொஞ்சம் டவுன் கொண்டுட்டோம். எல்லாம் விவசாய நிலம் தான், பூரா விவசாயம் தாங்க இங்கே எல்லாமே. இந்த விவசாயம்தான், அது வரைக்குமே விவசாயம் தான் வச்சுக்கோங்களேன். கடைகள், பாலத்துக்கு வந்துட்டோம். திருப்பி இந்த ஏத்தம் ஏறணுங்க. ஏறி இன்னும் அந்த மலை ஃபுல்லாக ஏறணும். ஏறி பெரிய டவுனு. அது இறங்கினா தான் நம்ம இறங்கி அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சம் தூரம் போகணும்னு வச்சுக்கோங்களேன். போவோமா? போயிட்டே இருக்கோம். ஆ, பிசுக்கு பிசுக்குன்னு ஆடுதுங்க. ஃபுல்லாக ரோப்பு, தண்ணி குறையவே இல்லை இங்கே பாருங்க.
கொஞ்சம் கவனமாக தான் போகணுங்க. அவ்வளோதான், பயமாக இருக்கு. இதுக்கு மேலே மேடு தான் ஏறணும் ஃபுல்லாக. பாய்.